ம்.
இன்னைக்கு நான்வெஜ் சமையல் உன்னுடையது.
ஆமா, நீ செஞ்சாதான் அது கொஞ்சம் மிளகு வாசம் அடிக்கிற மாதிரி விட்டுற சாமி. அதை எப்படி பண்றேன்னு தெரியல.
வித்தியாசம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அதனால் எங்கள் வீட்டில் மட்டன் வந்து எங்கள் அம்மா செஞ்சால் தான் நல்லா இருக்குதுன்னு சொன்னதுனால இப்போல்லாம் மட்டன் எங்கள் அம்மா, சிக்கன் வந்து நான். கொஞ்சமாக எடுத்தாச்சு.
வெந்துருச்சுன்னா நிறுத்திடு, வெந்துருச்சுன்னா நிறுத்திடு.
கொஞ்சமாக எடுத்தாச்சு. சுகாஸ் வந்து மட்டன் சாப்பிட்றதே இல்லை அப்படிங்கிறனால இனி வெயில் காலத்தில் வந்து சிக்கன் அதிகமாக சாப்பிடக்கூடாது, பிராய்லர் சூடு.
அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. சின்னதுல மட்டன் கம்முன்னு சாப்பிடு. இப்ப பாதியில இங்க அந்த கோழிக்கறியா தான் சாப்பிட்றது சுகாசம்.
ம் இங்கே வா ஆயா
அது என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்க.
அங்கன்னு சரி போ.
வா, பூ வச்சுட்டு வந்துட்டியாடா தங்க, சாமி கும்பிட்டு.
இப்போ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவி, எலும்பு ரசம், சிக்கன் வறுவல் இதுதான் இப்போ நடந்துட்டுருக்குது.
ம்.
இன்னும் டைம் இப்போவே பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நீ சாப்பிட்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அப்படியே ஒரு துளி கூட சாப்பிட்றதில்ல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம என்னென்ன சமைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வாங்க நம்ம வீட்டுக்கு மட்டன் சிக்கன் எல்லாம் சாப்பிட்டு போகலாம்.
ஆமாங்க நண்பர்களே, நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு எடுத்து சாப்பிடுங்க, நிம்மதியாக இருங்க.
இப்போ போய் ஆடு மாடெல்லாம் நீ போய் பிடிச்சிட்டு வரணும்.
இன்னைக்கு ஒரு நாள் சண்டே லீவாக இருக்கும்.
ஆமாம், ஏற்கனவே நான்
லீவை வெயிலெல்லாம் போகாதீங்க. ரொம்ப வெயில், ரொம்ப 10 மணிக்கே 10 மணிக்கே நெத்தியெல்லாம் அப்படியே தீயில கறக்கிற மாதிரி இருந்துச்சுங்க.
இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
நான் ஆட்டை போய் பிடிச்சிட்டு கட்டிட்டு வர்றக்கே.
இப்போ போய் பிடிச்சிட்டு வரோன்னு. இன்னொன்று என்னமோ சொல்ல வந்தேன், நான் மறந்துட்டேன். என்னமோ சொல்ல வந்தேன். மட்டன் குழம்பு ரெசிபி வந்து முதல்லயே ஆரம்பத்தில் நிறைய 2 டைம் மாட்டம் போட்டிருப்பேன். வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், அடுத்த டைம் எடுத்து போடுற டைம் வரதுட்டு எல்லாத்தையும்.
ஆமாங்க ஆமாங்க.